வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் தேதி நேற்று அறிவிக்கப்பட்டு விட்டது. 7 கட்டமாக நாடு முழுமைக்கும் தேர்தல் நடத்தப்பட இருக்கு. ஒரு பக்கம் ஒரே நாடு ஒரே தேர்தல், சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் நாங்கள் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவோம் அப்படிங்கிறாங்க. மறுபக்கம் பார்த்தா ஒரு பாராளுமன்ற தேர்தலையே 7 கட்டமாக நடத்துகிறாங்க. அதாவது தமிழ்நாட்டுக்கு வந்து ஏப்ரல் 19 அறிவிக்கப்பட்டிருக்கு. முதற்கட்ட தேர்தலில் tamilnadu வருது. ஆனால் அந்த 7ஆம் கட்டம் எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 1, அதாவது ஏப்ரல் 19 தொடங்கி ஜூன் 1 வரைக்கும் தேர்தல் இருக்குது. 7 கட்டமாக நடக்க போகுது. இதை தமிழ்நாட்டில் வந்து தேர்தல் நடக்க போகுதுங்கிறத முன்கூட்டியே அறிந்து கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி ஒரு வார காலமாக தமிழ்நாட்டை சுற்றிக்கிட்டு இருந்தார். இப்போ தேர்தல் தேதியும் அறிவிக்கப்பட்டு விட்டது. மிக குறுகிய காலகட்டம் தான் இருக்குது. இது மிக குறுகிய காலகட்டம். இந்த நாட்கள் 10 மணின்னு தெரியல, ஏன்னா அவ்வளவு குறைவான காலகட்டம் தான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 4 முனை போட்டி அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். naam thamizhar katchi தனிச்சு போட்டியிடுது, திமுக கூட்டணியோட போட்டியிடுது, அதிமுக இன்னும் கூட்டணியை நிறைவு செய்ய முடியல, பாஜக கூட்டணிக்கு ஆள் இல்லை, இப்படின்னு தடுமாறி கொண்டிருக்கு. அப்போ வந்து தேர்தலுக்கு தயாராகாத சூழலில் திடீர்னு தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுருச்சு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு 33 நாள் தான் இருக்குது. இதில் வேட்பு மனு அப்புறம் அப்படின்னு பார்த்தா எப்படியுமே ஒரு 4-5 நாள் கழிஞ்சு போகும். சரியாக சொல்லணும்னா ஒரு மாதம் இருக்குது. ஒரு மாதங்கிறது போதிய கால அவகாசமானு தெரியலை. இதில் திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில் வந்து தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையெல்லாம் ஒரு வழியாக முடிச்சு விட்டாங்க. ஆனால் அந்த வேட்பாளர் நேர்காணல் அதெல்லாம் தொடங்கவே இல்லை. அப்போ அந்த சிக்கல் இன்னமும் திமுகவில் இருக்குது. அதெல்லாம் இன்னும் முடிவு பெறலை. அப்போ திமுகவிலையும் இன்னமும் வேலைகள் இருக்குது. அதிமுக பொறுத்த வரைக்கும் பாமக தேமுதிகவோட பேச்சுவார்த்தை இன்னும் நிறைவு பெறலை. கூட்டணிக்கு வராமல் மன்சூரலிகளெல்லாம் அண்ணன் மன்சூரலிகளெல்லாம் கூட்டு வச்சு கூட்டணி பேசுகிற அளவுக்கு அதிமுக பரிதாபகரமான நிலைமையில் இருக்குது. முதல்ல சொன்னாங்க, நாங்கள் மெகா கூட்டணி வைப்போம், திமுக கூட்டணியை நாங்கள் சிதறடிப்போம், விசிகா இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் எங்கள் பக்கம் தான் வருவாங்க அப்படின்னாங்க. இப்போ யாருமே வரலை. அவ்வளவு பரிதாபகரமான நிலைமையில் இருக்குது. இனிமேல் அவங்க கூட்டணியை நிறைவு செஞ்சு திரும்ப வந்து வேட்பு மனுக்களை பெற்று வேட்பாளர் நிற்கக்கூடிய அந்த வேட்பாளருக்கான மனுவை பெற்று வேட்பாளர் நேர்காணல் நடத்தி அப்புறம் அதெல்லாம் தேர்வு பண்ணுங்கிற பல கட்ட படிநிலைகள் இருக்குது. அந்த பக்கம் ஒன்று. இந்த பக்கம் பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்க கூட்டணி கதவுகள் திறந்து வச்சுருக்கோம், கூட்டணி ஜன்னலை திறந்து வச்சுருக்கோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் போக தான் ஆள் இல்லை. போன ஒருத்தர் ஐயா ஜி.கே. வாசன் சரத்குமார் போய் கட்சி அணைச்சிட்டாரு. இதெல்லாம் இந்த கலைபுரம்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த எந்தவித நெருக்கடியும் இல்லை. ஏன்னா தனிச்சு போட்டியா கூட்டணியாங்கிற குழப்பம் இல்லை, வேட்பாளர் நேர்காணல் அதெல்லாம் இல்லை. நாம் தமிழர் கட்சியில் தனிச்சு போட்டின்னு நம்ம எடுத்த கொள்கை முடியும்படி தனிச்சு போட்டி போடுறோம். வேட்பாளர் ஏறக்குறைய 38, 39 இடங்கள் முடிவு செய்யப்பட்டுருச்சு. அதில் எல்லா இடங்களையும் பரப்புரை தொடங்கிட்டாங்க. பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டம், மக்கள் சந்திப்பு, திண்ணை பரப்புரைன்னு துண்டறிக்கை கொடுப்பது அப்படின்னு எல்லா கட்ட பரப்புரையும் நாம் தமிழர் கட்சி சார்பாக தொடங்கப்பட்டுச்சு. நமக்கு எப்பயுமே வந்து பொருளாதாரம் ஒரு பெரிய சிக்கலாக இருக்கும். அதாவது பரப்புரைக்கு போகிறப்ப எரிபொருள் செலவு இருக்காது, எரிபொருள் செலவுக்கு காசு இருக்காது, பெட்ரோல் டீசலுக்கு காசு இருக்காது, இல்லை சாப்பாட்டுக்கு காசு இருக்காது, இல்லை துண்டறிக்கை காசு இருக்காது, இல்லை பொதுக்கூட்டம் ஆர்ப்பாட்டம் பொதுக்கூட்டம் தெருமுனை கூட்டம் போனோம்னா அது காசு இருக்காதுன்னு இந்த சிக்கல் இருக்கும். எப்பயுமே அந்த சிக்கல் வந்து நம்மளுடைய இருக்கும். அந்த சிக்கலை கடந்து இந்த முறை சிக்கல்னு வந்தது என்னென்னா, சின்ன ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதாவது 2016 நம்ம கடைசி நேரத்தில் தான் சின்னத்தை பெற்றோம். இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தை பெற்று கடைசி நேரத்தில் கொண்டு போய் சேர்த்தோம். அன்னைக்கு காலகட்டத்தில் வந்து நம்ம போட்டியிடங்கிறதே கூட ஊடகங்கள் சொல்லலை. அன்றைக்கெல்லாம் மற்றவை அப்படின்னா மற்றவை பிற அப்படின்னா ஊடகங்களை போடுவாங்க. அன்னைக்கு ஊடக வெளிச்சமே கிடையாது. 2019 முதல் முறையாக விவசாய சின்னத்தை பெறுறோம். அதுக்கும் பிறகு ஊரக உள்ளாட்சி தேர்தல், அதில் வந்து ஊரக உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், அப்புறம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல்னு ஒரு 6 தேர்தலில் வந்து நாம் இந்த விவசாய சின்னத்தை பெற்று விவசாய சின்னத்தில் போட்டி போட்டிருக்கோம். நாம் தமிழர் கட்சிக்கு கிராமப்புற மக்கள் மத்தியில் விவசாய கட்சியாப்பா அப்படின்னு கேட்குற அளவுக்கு விவசாய சின்னம் வந்து கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கு. எப்போதும் இல்லாத நடைமுறையாக இந்த முறை வந்து சின்னத்தை பறிச்சது எல்லாருக்கும் தெரியும். ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சினா சின்னம் வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா பாஜக வந்து சின்னத்தை முடக்கி விட்டுரும். அதிமுக முடக்கினது போல் ஆர்கே நகரில் வந்து ரெட்டல் சின்னத்தை முடக்கினது போல் சின்னத்தை முடக்கிடுவாங்க. நாம் தமிழர் கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சி, அப்போ முடக்கணும் அவசியம் இல்லை, சின்னத்தை பறிச்சிடலாம். நாம் தமிழர் கட்சியின் சின்னத்தை பறித்து ஒரு லெட்டர் பேட் அமைப்பு கொடுத்துருக்கு. அது என்ன கூத்து அப்படின்னா, அது கர்நாடகத்தை சேர்ந்த ஒரு லெட்டர் பேட் அமைப்பு. அந்த லெட்டர் பேட் அமைப்பு கர்நாடகத்தில் வந்து கேஸ் சிலிண்டரில் போட்டி போடுது, ஆந்திராவில் கேஸ் ஸ்டவ்வில் போட்டி போடுது, தமிழ்நாட்டில் பார்த்தா விவசாயி, பிற மாநிலத்தை பார்த்தா விவசாயி. நாங்கள் ஒரு தேசிய கட்சி 11 மாநிலங்களை போட்டி போட போகிறோம்னு அவன் சொல்கிறேன். மொத்தமாகவே எவ்வளோ வாக்கு வாங்கினா பார்க்குறப்ப 71 வாக்குகளை பட்டிருக்குது அந்த லெட்டர் பேட் அமைப்பு. அந்த 71 வாக்குகளை பெற்ற அமைப்பு நாங்கள் ஒரு தேசிய கட்சி 11 மாநிலங்களை போட்டி போட போகிறோம்னு சொல்லிட்டு பொது சின்னம் கேட்குது. அப்போ பொது சின்னம்னா எல்லா மாநிலத்தும் ஒரே சின்னம் தானே கொடுக்கணும். ஆனால் அவங்க போட்டி போடுற கர்நாடகத்தில் வந்து கேஸ் சிலிண்டரை கொடுத்துட்டு, ஆந்திராவில் கேஸ் ஸ்டவ்வை கொடுத்துட்டு, தமிழ்நாட்டில் விவசாய சின்னத்தை கொடுக்கறதோட நோக்கம் என்ன? அவன் கர்நாடகாவில் ஆந்திராவில் போட்டி போடுறதை விட முனைப்போடு தமிழ்நாட்டில் வந்து அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன? காரணம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியின் வாக்கை வந்து பிரிக்கணும், நாம் தமிழர் கட்சி கடைசி நேரத்தில் ஒரு இடைஞ்சலை கொடுக்கணுங்கிறதா அவங்க நோக்கம். இப்போ ஏன்னா ஒருவேளை விவசாய சின்னம் வந்து ஒரு பிரச்சனை இல்லைன்னா நாம் தமிழர் கட்சி என்றைக்கோ பரப்புரை தொடங்கியிருக்கோம், அந்த பரப்புரையை தொடங்கி போயிட்டு இருந்திருப்பாங்க. இதில் வந்து நாம் தமிழர் கட்சியோட தேர்தல் அறிக்கை, நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை இன்னும் ஒரு சில நாட்களில் வெளியிடப்பட போக இருக்குது. ஒரு பக்கம், அது பக்கம் நாம் தமிழர் கட்சியோட 40 வேட்பாளர்கள் ஒரே மேடையில் அறிவிக்கப்பட அந்த நிகழ்வு நடக்க இருக்கு. ஏறக்குறைய 14 மருத்துவர்கள், அப்புறம் வந்து பொறியாளர்கள், ஆசிரியர் பெருமக்கள் அப்படின்னு இந்த சமூகத்தை வந்து மாற்றவல்ல சமூக மருத்துவர்களாக இருக்கக்கூடிய பலதரப்பட்ட பெருமகன்களை பெருமகள்களை தேடி கண்டறிஞ்சு 20 தொகுதியில் ஆணையும் 20 தொகுதியில் பெண்ணையும், அதுவும் சமூக நீதி அடிப்படையில் எல்லா சமூகங்களுக்கும் பிரதித்துவம் கொடுத்து அப்படி வேட்பாளர்களை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து களமிறக்கியிருக்கு. இந்த முறை வேட்பாளர் அறிவிக்கப்படுறப்ப அந்த வேட்பாளர் எல்லாருமே கவனிக்கப்படுவாங்க, பெரியவாரியாக கொண்டாடப்படுவாங்க.
அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருமே தனித்திறன் கொண்ட பெரிய ஆளுமைகளாக இருக்கிறாங்க. அப்படி நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் அறிமுக கூட்டம் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே நடக்க போகுது அப்படின்னு செய்திகள் தெரிவிக்குது. அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டம், பரப்புரை, இது எல்லாத்தையும் தொடங்குற இந்த வேலையில் நமக்கு முதல் சிக்கலாக இருப்பது, இப்போ அண்ணன் சீமானவர்கள் பரப்புரை தொடங்கினா சின்னத்தை சொல்லி வாக்கு கேட்கணும். அப்போ இது வரைக்குமே சின்ன என்னங்கிறது இது வரைக்குமே நமக்கு உறுதிப்பட தெரியலை. விவசாய சின்னத்தை பறிச்சதால நான் அந்த அநீதிக்கு எதிராக நாம் போய் தேர்தல் ஆணையத்தில் முறையிடுறோம். ஏன்னா தேர்தல் ஆணையம் தான் விதி வச்சிருக்கு. அதாவது பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சின்னா முந்தைய தேர்தலில் எந்த சின்னத்தை கேட்டு பெற்றிருக்கோ அதே சின்னத்தை மீள பெறலாம், திரும்பவும் அதே சின்னத்தை போட்டி போடலாம். எப்படின்னா அவங்க குறைந்தபட்சமாக ஒரு விழுக்காடு வாக்கில் பெறணும். ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கு. நாம் தமிழர் கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சி ஒரு விழுக்காட்டுக்கு மேலே வாக்களை பெற்றிருக்கோம். நம்ம போட்டிட்டு எல்லா தேர்தலையுமே அதை கடந்துட்டோம். அதனால நாம் தமிழர் கட்சி மீண்டும் விவசாய சின்னத்தை மீள பெறுவதற்கான முழு உரிமை இருக்கிறது. ஆனால் முழு உரிமை இருக்கிற போதும் கூட நமக்கு கொடுக்கப்படலை. இதை தாண்டி புதிய விதிகளை எல்லாம் தேர்தல் ஆணையம் வந்து இணைச்சிருக்கு. அதாவது 2 பொது தேர்தலை போட்டி போட்டு அந்த வரவு செலவு கணக்கை தாக்கல் பண்ணியிருக்கணும், 3 ஆண்டுகள் வரவு செலவு கணக்கை வந்து சமர்ப்பிச்சிருக்கணும். இது போன்ற விதிகளை சொல்கிறாங்க. இந்த ஒரு விழுக்காடு வாக்கு, 2 தேர்தலை போட்டி போடுறது, 3 ஆண்டுகள் வரவு செலவு கணக்கு, இந்த எல்லா விதிகளுக்கும் உட்பட்டு நாம் தமிழர் கட்சி இயங்கிய போதும், இந்த எந்த விதிக்கும் உட்படாத போதும் அந்த கர்நாடகத்தை சேர்ந்த லெட்டர்பேட் அமைப்புக்கு தூக்கி கொடுத்துருக்காங்கன்னா இது உள்நோக்கம் இல்லாத ஒன்றா திட்டமிட்டு இந்த வேலையை பாஜக செய்யுது. ஏன் செய்யுதுன்னா தமிழ்நாட்டில் வந்து அதிமுக பாஜக கழட்டி விட்டுச்சு. ஏன்னா பாஜக வச்சுருந்தோம்னா நம்ம இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களோட வாக்கள் போகுது, கழட்டி விட்டுருவோம், அதான் 2026க்கு நல்லதுன்னு சொல்லிட்டு கழட்டி விட்டுச்சு. கழட்டி விட்ட பிறகு இப்போ தனிச்சுன்னா நம்மளால் கதைக்காகாது அப்படிங்கிற நிலைக்கு வந்து பாஜக வந்துருச்சு. ஊடகங்கள் வேணால் 18 விழுக்காடு வாக்கு இருக்குது, அவங்களுக்கு வந்து 5 இடங்கள் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் யதார்த்த நிலைமை என்னங்கிறது எல் முருகனுக்கும் தெரியும், அண்ணாமலைக்கும் தெரியும். அதனால மத்திய பிரதேசத்துலேருந்து ராஜ்யசபா எம்பி ஆகிட்டு அங்கே நீலகிரி தொகுதியில் போட்டி போடுற முடிவை வந்து அதை பின்வாங்கினார் எல் முருகன். அதே போல் கோயம்புத்தூரில் போட்டி போடுவார்னு சொல்லப்பட்ட அண்ணாமலை போட்டி போடுறத முடிவிலிருந்தே பின்வாங்கிட்டார். ஏன்னா தமிழ்நாட்டோட சூழல் தெரியும், வாக்கு விழாதுங்கிறது தெரியும். 2014 வந்து இன்னைக்கு போல அன்னைக்கு இல்லை, பாஜக மேலே பெரிய அதிருப்தியோ கோபமோ அன்னைக்கு பெரிய அளவில் உருவாகலை, மோடியோட ஆட்சி யாரும் பார்க்கல. அந்த சமயத்தில் தமிழ்நாட்டில் 2014 congress வந்து தனித்து விடப்படுது. ஈழப்படுகொலை காரணமாக காட்டி congress வந்து திமுக கழட்டி விட்டுருது. இந்த பக்கம் பாஜக தலைமையில் ஒரு பெரிய அணி உருவாகுது. விஜயகாந்த், அன்புமணி ராமதாஸ், வைகோ, அப்புறம் பாரிவேந்தர், கொங்கு ஈஸ்வரன், பெரிய கூட்டணி, மெகா கூட்டணி தான். அந்த மெகா கூட்டணி அதிகபட்சமாக அன்றைக்கு ஆன்டி இன்கம்பன்சி இல்லாத போது கூட பெற்ற வாக்கு 18.5 தான். அன்னைக்கே அவ்வளவு இருந்தே 18.5 தான். 5 கூட்டணி, 5 கட்சி 6 கட்சி சேர்ந்து ஆன்டி இன்கம்பன்சி இல்லாத போதே அன்னைக்கு 18.5 தான். இன்னைக்கு ஆன்டி இன்கம்பன்சிங்கிற ஆளுங்கட்சி மீதான அதிருப்திங்கிற அது வந்து அதிகப்படியாக இருக்குது. இன்னைக்கு கூட்டணிக்கு ஆள் கிடையாது, கூட்டணிக்கே ஆள் கிடையாது. இந்த பக்கம் எப்படி இருக்கிற சூழல்ல 18 விழுக்காடு வாக்கு வாங்குங்கிறது அப்பட்டமான பச்சை பொய்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த அடிப்படையில் பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் பின்வாங்கிடுவாங்க. ஒரு வேளை வந்து நாம் தமிழர் கட்சியை விட நம்ம கீழே போயிட்டோம்னா ரொம்ப அவமானமாயிடுவோம் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு பயந்துக்கிட்டு, நாம் தமிழர் கட்சியோட வாக்கு விழுக்காடு குறைஞ்சுன்னு பயந்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சி வாக்கு விழுக்காட்டை சரிப்பதற்காகத்தான் இந்த விவசாய சின்னத்தை பறிச்சுக்கிறாங்க. நாம் இதை கண்டித்து எதிர்த்து நாம் போராட்டம் நடத்துகிறோம், மக்கள் மன்றத்தில் நீதி கேட்குறோம், மக்கள் மன்றத்தில் தொடர்ச்சியாக எடுத்துரைக்கிறோம், மக்கள்கிட்ட எடுத்துரைக்கிறோம். இதை கடந்து நாம் வந்து தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டோம், அங்கே நீதி கிடைக்கல. டெல்லி உயர்நீதிமன்றம் போனோம், அங்கேயும் நமக்கு நீதி கிடைக்கல. அதுக்கு பிறகாக உச்சநீதிமன்றத்தில் படி ஏறி இருக்கோம். அவங்க 26ஆம் தேதி வந்து வழக்கு வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் 20ஆம் தேதி வந்து வேட்புமனு தாக்கல் தொடங்க வேண்டியிருக்கு. 26ஆம் தேதி வந்து 26ஆம் தேதிக்கு முன்னாடியே வந்து வேட்புமனு தாக்கல் நிறைவடைய போகுது. அப்போ அவ்வளவு கால அவகாசம் வந்து இல்லை நமக்கு, இந்த சின்னத்துக்காக பொறுத்திருக்க வேண்டிய கால அவகாசம் இல்லை. அதனால் அவசர வழக்காக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியோட வழக்கறிஞர் பாச சார்பாக உச்சநீதிமன்றத்தில் போய் அவங்கள்ட்ட மனு கொடுத்து அவசர வழக்காக நாளை காலை, அதாவது நாளை காலை திங்கட்கிழமை காலையில் வந்து உச்சநீதிமன்றம் எடுத்துக்கொள்ளுது. இந்த தீர்ப்பை யார் வந்து கொடுக்க போகிறா, யார் இந்த வழக்கை விசாரிக்கிறா, யார் தலைமையிலான அமர்வுங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. சந்திரசூட், நீதியரசர் சந்திரசூட் தலைமையிலான அமர்வு தான் இந்த வழக்கை விசாரிக்க போகுது. சந்திரசூட்டுங்கிற பேர் மிக அண்மையில் வந்து ரொம்ப பேசப்பட்ட ஒரு பேர்னு சொல்லலாம். ஏன்னா அந்த எலக்ட்ரோ பாண்ட்ஸ் எனப்படக்கூடிய தேர்தல் பத்திரங்கள் முறை செல்லாது, அது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது என்று சொன்னது இந்த நீதியரசர் சந்திரசூட் தலைமையிலான அமர்வு தான். அதே போல் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஏன் இவ்வளவு காலதாமதம் பண்ணுது அப்படின்னு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கண்டிச்சதோடு மட்டும் இல்லாமல் அவங்க தரவுகளை கொடுத்த பிறகும் யார் யார்கிட்டேருந்து யார் வாங்கினாங்கிற விவரம் தெரியணும்னா அந்த எண்களை, டிஜிட்டல் எண்களை வெளியிடுங்க அப்படின்னு சொல்லி நாட்டுடைமையாக்கப்பட்ட ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து பெரிய அழுத்தம் கொடுத்து நெருக்கடி கொடுத்து தேர்தல் சமயத்தில் பாஜகவுக்கு பெரிய நெருக்கடியை வந்து உருவாக்கியது அந்த தீர்ப்பு, தேர்தல் பத்திரங்கள் குறித்தான தீர்ப்பு. அதை கொடுத்தவர் நீதியரசர் சந்திரசூட். அவர் தான் நாளைக்கு வந்து இந்த வழக்கை விசாரிக்க போறாரு. அதனால கூடுதல் கவனம் வந்து இந்த வழக்கு மீது பட்டிருக்கு. நாளை நமக்கான சின்ன என்னங்கிறது நமக்கு உறுதிப்பட தெரிஞ்சிடும். விவசாய சின்னத்தை திரும்ப கொடுப்பாங்களா, இல்லை ஒருவேளை அது விவசாய சின்னம் வந்து அங்கே கிடைக்கப்படாத பட்சத்தில் மாற்று சின்னத்தை தேர்வு பண்ணுவோம். மாற்று சின்னத்தை தேர்வு பண்ணி அதை கொண்டு தேர்தல் காலத்தை எதிர்கொள்ளுங்கிற நிலைக்கு நாம் தமிழர் கட்சி வந்துருச்சு. ஏன்னா நமக்கு கால அவகாசம் குறைவாக இருக்குது. இந்த வாரத்திலேயே வந்து வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடத்தணும், அவன் தேர்தல் பரப்புரை தொடங்கணும். அது மட்டும் இல்லாமல் மாநிலம் முழுக்க நாம் தமிழர் கட்சி உறவுகள் பரப்புரையில் இருக்கிறாங்க. அவங்க சின்னத்தை சொல்லாமல் வாக்கு கேட்க முடியாது. கிராமப்புற மக்கள்கிட்ட வந்து சின்னத்தை சொல்லி வாக்கு கேட்கணும். ஏன்னா சின்னத்தை சொல்லாமல் இருந்தால் நாம் தமிழர் கட்சி வாக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிற்க முடியாது. சின்னங்கிறது அவசியம். அப்போ சின்னத்தை சொல்லாமல் விட்டால் மறுபடியும் சின்னம் வந்த பிறகு மறுபடியும் ஒரு பரப்புரைக்கு போக வேண்டிய நிலை வரும். அதுக்கு ஏற்ற இந்த கால சூழல் இல்லை, அவ்வளோ காலமெல்லாம் நமக்கு அவகாசம் இல்லை. அப்போ நாளைக்கு சின்னம் குறித்தான ஒரு முடிவே எடுக்க வேண்டிய நிலைக்கு நாம் தமிழர் கட்சி தள்ளப்பட்டதால் உச்சநீதிமன்றத்தில் அதற்கான வேலைகள் தொடங்கி நாளைக்கு வழக்கோட விசாரணை நிறைவு பெற்றோம். எப்படி பார்த்தாலும் நமக்கு சின்னம் கிடைச்சிடும். பெருமாறியாக வந்து சின்னம் கிடைச்சிடும், இவர் வந்து ஒரு சரியான நீதி அரசர், சின்னத்தை கொடுத்துருவார், விவசாய சின்னத்தை கொடுத்துருவாரு அப்படிங்கிறாங்க. ஒருவேளை விவசாய சின்னம் கிடைக்கப்பட்டால் அது பெரிய ஒரு வரலாற்று தீர்ப்பு போல அமையும். ஏன்னா அந்த சின்னம் கிடைக்கப்படாத அந்த காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சி சுதந்திராம நாம் தமிழர் கட்சி அதையே ஒரு நேர்மறை பரப்பையாக கொண்டு போய் சேர்த்துச்சு. tamilnadu முழுக்க வந்து அங்கங்கே வந்து சூரட்டி விட்டாங்க, சீமானின் சின்னம் என்ன, சீமானின் சின்னம் என்ன அப்படின்னு சுழட்டி விட்டுனாங்க. சமூக வலைதளங்களை பரப்புனாங்க. அது குழந்தைகள் வந்து இப்போ சீமான் பெரியப்பா சின்னம் என்ன, சீமான் மாமா சின்னம் என்ன அப்படின்னு கேட்கறது போல காணொலிகள் பதிவிட்டாங்க நாம் தமிழர் உறவுகள். இது எல்லாமே நேர்மறையாக கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சியை வந்து பாஜக அரசு ஒடுக்குது, நாம் தமிழர் கட்சியை வந்து பாஜக வந்து தடுக்க பார்க்குது, முடக்க பார்க்குதுங்கிற அந்த கருத்துக்கள் கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சி சின்னம் குறித்தான எதிர்பார்ப்பும் எகிரி இருக்குது. ஒரு சாதாரண எந்த பின்புலமும் இல்லாத ஒரு சாமானியர் கூட என்னப்பா சின்னத்தை பறிச்சாங்களா போல, என்ன நிலைமை இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. நண்பர்கள் கேட்குறாங்க, சின்னம் கிடைச்சிருமா, எப்படியாவது வாங்கிட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ எப்படி பார்த்தாலும் நாம் தமிழர் கட்சியோட சின்னம் அப்படிங்கிறது சின்னம் குறித்தான பேசுபொருளாக இருக்கிறதால விவசாய சின்னம் கிடைக்கப்பட்டால் பெருவெற்றி. ஒருவேளை விவசாய சின்னம் மறுக்கப்பட்டால் எந்த சின்னத்தை நம்ம எடுக்கிறோமோ அதுவே ஒரே நொடியில் போய் சேர்ந்துடும். ஏன்னா எல்லா கிளையும் ஆண்ட்ராய்டு அலைபேசி இருக்குது. ஆண்ட்ராய்டு அலைபேசியில் டேட்டாவை ஆன் பண்ணுற அடுத்த நொடி சின்னம் போய் சேர்ந்துடும். அவன் வந்து தாத்தா கிட்ட, அப்பா கிட்ட, பெரியம்மா கிட்ட, சின்னம்மா கிட்ட, அப்பா கிட்ட, அம்மா கிட்ட, மனைவிட்ட வந்து அவங்க சொல்லிடுவாங்க. கிராமப்புறத்தையும் நம்ம உறவுகள் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அப்போ சின்னம் கொண்டு போய் சேர்க்க போகிறது பெரிய விஷயம் இல்லை, கொண்டு போய் சேர்த்துரும். சின்னம் கொடுத்தான எதிர்பார்ப்பு மேலோங்கி இருக்குது தமிழக அரசியல் களத்தில். அப்போ நாளைக்கு எப்படி பார்த்தாலும் நமக்கான ஒரு தீர்ப்பு வந்துடும். தீர்ப்பு வந்த பிறகாக எல்லோருக்கும் முன்பாக திமுகவுக்கு, அதிமுகவுக்கு, பாஜகவுக்கு, congress உக்கு முன்பாக நாம் தமிழர் கட்சி முனைப்பாக களத்தில் பாயும். இந்த தேர்தல் களம்ங்கிறது கடந்த காலத்தை போல இல்லாமல் இது நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாக இருக்கும். 2026 நாம் தமிழர் கட்சி போட்டு போட போகிற 2026 பெறக்கூடிய வெற்றிக்கான ஒரு முன்னோட்டமாக இருக்கும். அதனால் நாளை விடிய போகிற விடியல் நாம் தமிழர் கட்சிக்கான விடியலாக இருக்கும். நம்பிக்கை கொண்டு நாளை எதிர்பார்த்து நிற்போம். நமக்கான சின்னம் கிடைக்கப்பெறும். இந்த தேர்தலில் நமக்கான அங்கீகாரமும் அதிகாரம் கிடைக்கப்பெறும். நம்பிக்கையோடு நடைபெறுவோம்.